கூடிய சீக்கிரம் எப்போ? அதுதான் கேள்வி. ஆல்ரெடி இருக்கு. அவங்களுக்கான போராட்டங்கள் எல்லாம், ஆண்களுக்கான உரிமைகளுக்கான போராட்டங்கள் எல்லாம் எங்க இருக்கும்னா, ஒரு பெண் தனக்கான உரிமையை பேசும் பதிவுகளுக்கு கீழே மட்டும்தான் ஆண்களுக்கான உரிமையை அவங்க பேசுவாங்க. ஒரு நியூஸ் வெளியாகுது சார். ஒரு வந்து பதினாலு வயசு பையனை வீடு புகுந்து ஒரு பெண் வந்துட்டு டீச்சரோ அபியூஸ் பண்ணிட்டாங்கன்னா கமெண்ட்ல நான் அடிச்சு சொல்றேன், நான் அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டியதுன்னு ஒரு பையன் கமெண்ட் பண்றான் சார். எத்தனை பொண்ணுங்க கமெண்ட் பண்ணுது, இது ஒரு அபியூஸ் பா, இந்த இடத்துல நீ இப்படி பேசக்கூடாதுன்ட்டு. அதுல வந்து நான் அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டியதுன்னு பேசுற எல்லா ஆண்களா இருக்காங்க. எப்படி பேசுறீங்க? நீ அங்க போய் சண்டை போடுப்பா.
ஆனஸ்டாக ஒன்று சொல்கிறேன். என்னன்னா வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, அதாவது வந்து ஆப்போசிட் சைடில் ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், ஆணாதிக்க சிந்தனையை தான் நாங்கள் எதிர்க்கிறோன்னு. அதை கரெக்டாக செஞ்சால் நல்லாயிருக்கும். செய்கிற பர்சனை பர்டிகுலராக நீங்கள் ஆள் காட்டி இவர் இந்த மாதிரி செய்கிறார், இவர் இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீங்கள் அதை அவரை எதிர்க்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஒட்டுமொத்த ஆண்களையும் வந்து பல பேர் குறை சொல்லும் போது தான் வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து இந்த விஷயங்கள்லாம் ஒத்துக்கிறேன், அப்போ ஏன் வந்து எல்லாரும் என்னையும் சேர்த்து சொல்கிறாங்க, ஏன் ஆல்வேஸ் மேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி வந்து ஒரு ஃபீல் ஆகுது யங்ஸ்டர்ஸ்க்கு. அதனால தான் உங்களுக்கு இருக்கிற எதிர்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து அதை சொல்கிறத இந்த பர்சன் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தெளிவாக.